ஓ, ஓட்டே போட மாட்டேன் இனிமேட்டு அப்படின்னு சொல்லி தேர்தலை நான் பாய்காட் பண்ண போறேன்னு சொல்றியாம, என்ன விஷயம்?
ஆமா தலைவரே, நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓஞ்சு போயிட்டோம். நீங்க நாங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சு வந்து மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும் சொல்லுங்க தலைவரே.
என்னையா செய்யல செய்யலைங்கிற? யோ, ஊருக்கு ஊரு கட்சி மீட்டிங் போட்டு நாங்க பேசல, மைக் எடுத்து பேசல, போஸ்டர் ஓட்டல. யோ, சட்டசபையில மைக் எடுத்து எதிர்கட்சிக்காரனை அடிக்கல, அவன் வேஷ்டிய உருவல. நே செய்யல செய்யலைங்கிற. ஏயா, வெள்ளக்காடா வரும்போது சும்மா இடுப்பளவு தண்ணி, வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு நாங்க போல, நீங்க வீடியோ எடுக்கல, அந்த வீடியோ சேனல்ல நீங்க பாக்கலையா? பெருசா சொல்ல வந்துட்டேன். யோ, கழுத்தளவு தண்ணி வந்தபோது மேல ஹெலிகாப்டர்லையா எங்க வீட்டுல முடியாம இருக்கிற தாத்தா பாட்டியும் கூட்டிக்கிட்டு ஹெலிகாப்டர்ல இருந்து மக்களை பார்க்கல, மேல ஹெலிகாப்டர்ல இருந்து மக்கள் படுற கஷ்டத்தை நான் வேடிக்கை பார்க்கல, அதை நியூஸா மறுநாள் செய்தியா வரல, என்னமோ செய்யல செய்யலைங்கிற.
சொல்றத பார்த்தா மக்களுக்கு நல்லது செஞ்சேன்னு சொல்றானா செய்யலன்னு சொல்றானா ஒண்ணுமே புரியலையே. எல்லாம் ஓட்டு போட்ட அந்த மக்களுக்கு தான் வெளிச்சம்.
கபத ச ச ச கபத பத.